Welcome to RAPIDMINDS TAMIL channel. வரும் 2024-25 கல்வியாண்டு முதல் இரண்டாண்டு B.Ed படிப்புக்கு அனுமதி வழங்கப்படாது என்றது தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிவிப்பு. ஸோ 2 தினங்களுக்கு முன்னாடி இந்த செய்தின்றது வெளியிடப்பட்டது. ஸோ வரும் கல்வியாண்டிலிருந்து 2024-25 பிஎட்டுடைய ஆண்டு ஸோ 4 ஆண்டாக உயர்த்தப்படுகிறதான்றது நிறைய பேருக்கான ஒரு டவுட்டாக இருக்குது. அடுத்த வருஷத்துலேருந்தே 4 வருடமாக மாறுதான்றதும் ஒரு டவுட்டாக இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்மளோட சேனலை பார்க்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த செய்தியில் கொடுக்கப்பட்டிருந்த தகவலை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா, இரண்டாண்டு B.Ed படிப்புக்கு அனுமதி வழங்கப்படாதுன்றது வந்து NCTE வந்து அறிவித்திருக்காங்க. ஸோ இப்போ அனுமதி வழங்கப்படாதுன்றது எதற்குன்னு பார்த்திங்கன்னா, புதிதாக கல்வி நிறுவனங்கள், ஸோ ஒரு புதிய ஒரு B.Ed காலேஜை ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் அனுமதி வழங்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புதுசாக ஒரு கல்வியை துவங்கிறதுக்கு தான் அனுமதி கிடையாது. பட் தற்போது படித்து மாணவர்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாண்டு B.Ed படிப்பில் எந்த வகையான மாற்றமும் இருக்காது. ஸோ அடுத்த கல்வியாண்டிலுமே 2024-25 பார்த்திங்கன்னா B.Ed இரண்டாண்டு B.Ed படிப்புன்றது இருக்கும். இரண்டாண்டு B.Ed படிப்புன்றது இருக்கும். புதிதாக கல்லூரிகளை துவங்குறதுக்கு தான் அனுமதி கிடையாதுன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 அறிவிக்கப்பட்டது. அதனுடைய முன்னெடுத்து தான் பார்த்திங்கன்னா தற்போது எந்த ஒரு புதிய கல்லூரிகளுக்கும் அனுமதி இல்லைன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா படிப்படியாக 4 ஆண்டு இன்டெகிரேட்டட் ஒருங்கிணைந்த படிப்புகளாக இந்த பிஎட்ன்றது அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ அது வந்து முழுமையாக மாறுவதற்கு இன்னும் ஒரு 4-5 ஆண்டுகள் ஆகும். ஸோ 2030 வரலும் தான், 30க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது வரலுமே பார்த்திங்கன்னா இரண்டாண்டு B.Ed படிப்பும் இருக்கும். ஸோ படிப்படியாக குறைத்து வருவாங்க. ஸோ இப்போ இந்த 4 ஆண்டு தற்போது பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்களில் 3 ஆண்டுகளுக்கு இளநிலை பட்டப்படிப்பு அல்லது முதுநிலை படித்த மாணவர்கள் 2 ஆண்டு B.Ed படிக்கும் வசதி நடைமுறையில் உள்ளது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா B.Ed தனியாக படிக்கும்போது, அதே போல் யூஜி படிக்கும்போது தனியாக படிக்கும்போது 5 ஆண்டுகள் ஆகிடுது. பட் இன்டெகிரேட்டடை படிக்கும்போது, ஒருங்கிணைந்த படிப்புகள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா 4 ஆண்டுகளில் இளநிலை படிப்பும் பிஎட்டும் சேர்ந்து படிக்கலாம். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த படிப்பாக இதை கொண்டு வரணுன்றதுக்காக நியூ எஜுகேஷன் பாலிசியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதால் இது மாதிரி சேர்த்து படிக்கும்போது, ஸோ இப்போ +2 முடிச்சுட்டு யூஜியும் ப்ளஸ் பிஎட்டும் சேர்த்து படிக்கும்போது மாணவர்களுக்கு ஓராண்டு குறையும். ஸோ அது ஒரு நோக்கம்தான்.
ஸோ இனி வரும் காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த 2 ஆண்டு படிப்புன்றது குறைக்கப்படுமே தவிர உடனடியாக 2024-25 உடனடியாக பார்த்திங்கன்னா 4 ஆண்டாக மாறாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இதை மாற்றுவாங்க. ஸோ அது அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து வரும். ஸோ அதனால் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு இந்த 2 ஆண்டு படிப்புன்றது இருக்கும். அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நமக்கு 2 ஆண்டு படிப்புன்றது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் 2024-25 படித்தாலும் பார்த்திங்கன்னா 2 ஆண்டு B.Ed படிப்பு இருக்கும். ஸோ இதில் அதை தான் கொடுத்துருப்பாங்க. தற்போது இளநிலை படிப்புக்கு 3 ஆண்டுகள், B.Ed படிப்புக்கு 2 ஆண்டுகள் என 5 ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கு மாற்றாக புதிய கல்விக் கொள்கையில் இளநிலை படிப்பு மற்றும் B.Ed படிப்பு ஒருங்கிணைந்த ஆசிரியர் கல்வி திட்டத்தை மத்திய கல்வித்துறை அமைச்சகம் அறிமுகம் செய்துள்ளது. இந்த படிப்பில் சேர தேசிய தேர்வு முகமை நடத்தும் தேசிய பொதுத் தேர்வை எழுத வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் சில கல்வி நிறுவனங்கள் 2 ஆண்டு B.Ed படிப்பை தொடர்ந்து வந்தன. இந்நிலையில் அடுத்த கல்வியாண்டு முதல் 2 ஆண்டு B.Ed படிப்புக்கு புதிய அனுமதிகளை கல்வி நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டாம் எனவும், 4 ஆண்டு B.Ed திட்டத்தை நடத்த விரும்பும் கல்வி நிறுவனங்கள் ஆன்லைனில் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்றும் இந்திய மறுவாழ்வு கவுன்சில் RCE அறிவித்துள்ளது. மேலும் 2024-25 கல்வியாண்டு முதல் 2 ஆண்டு B.Ed படிப்புகளை நடத்த கல்வி நிறுவனங்களுக்கு இனி அனுமதி வழங்கப்படாது. ஸோ இது வந்து புதிதாக கல்வி நிறுவனங்களுக்கு மட்டும்தான் துவங்குவதற்கு அனுமதி இல்லையே தவிர 2 ஆண்டு படிப்பை வந்து மாணவர்கள் தொடரலாம், 2 ஆண்டு படிப்புகளை நீட்டிக்கும்ன்றதுதான் இதனுடைய அர்த்தம். ஸோ இப்போ சுற்றறிக்கையில் பார்த்திங்கன்னா இனி அனுமதி வழங்கப்படாது என்றும் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் சுற்றறிக்கையை அனுப்பித்துள்ளது. அதற்கு பதிலாக அனைத்து கல்வி நிறுவனங்களும் 4 ஆண்டு ஒருங்கிணைந்த B.Ed படிப்பை மட்டுமே நடத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றதை செய்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 2024-25லேயுமே பார்த்திங்கன்னா 2 ஆண்டு B.Ed படிப்பு இருக்கும். அதில் மாணவர்கள் நீங்கள் யூஜி முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறவங்க அனைவர்களுக்குமே 2 ஆண்டு படிப்பில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இன்டெகிரேட்டட் கோர்சஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12வது முடிச்சுட்டு நேரடியாக ஆசிரியர் ஆகணும்னு நினைக்கிறவங்க 12வது முடிச்சுட்டு யூஜி ப்ளஸ் B.Ed அந்த கோர்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலுமே உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.